என் அன்பு குழந்தையே, இன்று எப்படியாவது இந்த பிரித்யங்கரா என்னுடைய வாக்கினை நீ கேட்டுவிட வேண்டும். ஏனென்றால் நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதியில் உன்னுடைய துரோகியின் இல்லத்திலிருந்து நல்ல செய்தி ஒன்று வரப்போகின்றது. அதுவும் சாதாரணமாக அல்ல. இந்த பிரித்யங்கராவின் ஆட்டம் அங்கே களை கட்டியதால் உனக்கு நல்ல செய்தி வரப்போகின்றது. என் குழந்தையே, இத்தனை காலமும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு கஷ்டங்களை மட்டுமே கொடுத்து கொண்டிருந்த ஒரு துரோகி இப்பொழுது உன் வாழ்க்கையிலிருந்து வெளியேற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதுவும் சாதாரணமாக அல்ல. இந்த பிரித்யங்கரா யார் என்று அவர்களுக்கு நிரூபித்து காட்டிய பிறகுதான் அதை செய்ய வேண்டியதாக இருந்தது. ஏனென்றால் எதையுமே அவர்கள் பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. எந்த ஒரு விஷயத்தையுமே அவர்கள் பெரிதாக எடுத்து கொள்ளவில்லை. தெய்வம் என்ன செய்ய போகிறது என்று எண்ணிவிட்டு அவர்கள் இருந்து விட்டார்கள். இப்பொழுது இந்த பிரித்யங்கரா உன் வாழ்க்கைக்குள் வந்துவிட்ட பிறகு அவர்களின் ஆட்டம் அங்கே நடுங்க ஆரம்பித்து விட்டது. இனி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது என்கின்ற மனநிலைக்கு அவர்கள் வந்து விட்டார்கள். ஆனாலும் இந்த நிலைக்கு அவர்கள் வருவதற்கு முன்பாக இந்த பிரித்யங்கரா செய்த விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சர்வசாதாரணமாக யார் வாழ்க்கையிலும் சட்டென்று எந்த ஒரு தண்டனையையும் கொடுத்து விடுவதில்லை. அப்படி நான் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் என்றால் அதை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து விட்டுத்தான் அதை கொடுத்திருப்பேன். அப்பேற்பட்ட ஒரு விஷயம்தான் இப்பொழுது உன் வாழ்க்கையிலும் நடந்தது. ஏனென்றால் இவர்கள் நடந்து கொண்ட விதங்கள் எல்லாமுமே முன்பு இந்த பிரத்யங்கராவால் இவர்களுக்கு தண்டனைகளை கொடுக்கப்பட்ட விஷயங்கள்தான். ஆனாலும் அதிலிருந்து அவர்கள் அப்படியே இருந்து கொண்டிருந்ததனால் நான் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பினை கொடுத்து பார்த்தேன். இந்த வாய்ப்புகளை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டார்களே ஆனால் இதிலிருந்து அவர்களுக்கு விடுதலையை கொடுத்து விடலாம் என்று நான் எண்ணி அவர்களுக்கு கொடுத்த வாய்ப்பினை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. ஒவ்வொரு முறையும் ஏற்கனவே செய்ததற்கு மாறாக பல பிரச்சனைகளை புதிது புதிதாக இவர்கள் செய்ய தொடங்கிவிட்டார்கள். எல்லா கஷ்டங்களையும் எல்லா சோதனைகளையும் இவர்கள் மேலும் மேலும் வாழ்க்கையில் அதிகரித்து கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். எது எப்படி நடக்கும், எது எப்பொழுது இவர்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும் என்று கண்டுபிடிக்க முடியாமல் இவர்களினுடைய எண்ணங்களை நம்மாலேயே புரிந்து கொள்ள முடியாதபடி நேரத்திற்கு தகுந்தாற் போல மாற்றங்களை கொண்டு வந்து கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் இந்த பிரத்யங்கரா இதை எளிதாக விட்டுவிட முடியாதல்லவா?
இந்த விஷயத்தை எல்லாம் அவ்வளவு சாதாரணமாக நாம் கடந்து வந்துவிட முடியாது. சரியான தருணத்தில் இவர்களுக்கு தண்டனையை கொடுக்க வேண்டியது உன் தாயானவள் என்னுடைய கடமை. நானும் பொறுத்தது போதும் என்று பொங்கி எழத் தொடங்கிவிட்டேன். என் பிள்ளையே, துரோகம் என்றால் என்ன? இவர்கள் உன் வாழ்க்கையிலிருந்து ஒரு உறவை உன்னிடத்தில் இருந்து பிரித்திருக்கிறார்கள். இதைவிட துரோகம் வேறெதுவும் இருக்கின்றதா? நமக்கே நம் வாழ்க்கையில் கிடக்கின்ற ஒரு சில உறவுகளைத்தான் பெரிதாக நினைத்து அவர்களோடு நம் நட்பை வளர்த்து கொண்டிருப்போம். ஆனால் அவர்களை நம்மிடத்திலிருந்து பிரிப்பதால் நாம் உடைந்து விடுவோம் என்று தெரிந்தே அவர்கள் அந்த விஷயத்தை செய்திருக்கிறார்கள். நாம் வேறு எந்த விஷயத்தையும் செய்துவிடக்கூடாது என்பதற்காகவும் வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் நாம் அடைந்துவிடக்கூடாது என்பதற்காகவும் இவர்கள் வேண்டும் என்றே செய்த காரியங்கள் தானே இவை. உனக்கோ திறமை இல்லாமல் இல்லை. அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்கின்ற யோசனைகள் எல்லாம் இல்லாமல் இல்லை. எல்லாமும் உன்னிடத்தில் இருக்கின்றது. ஆனாலும் என் பிள்ளைக்கு இதை எப்படி எதிர்கொள்வது, இது போன்ற ஒரு உறவு நமக்கு இல்லாமல் போய்விட்டதே என்று சொல்லி மனது வேதனைப்படுவதனால் நீ பின்தங்கி நின்றிருந்தாய். இதை அவர்கள் தனக்கு சாதகமாக்க நினைத்து விட்டார்கள் அல்லவா? ஆனால் இந்த நிலை தொடரக்கூடாது. இப்படியே இது நடந்து செல்லக்கூடாது. இதிலிருந்து நாம் ஏதாவது ஒரு மாற்றங்களை நிச்சயமாக கொண்டு வந்து விட வேண்டும். ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் இதிலிருந்து உன் வாழ்க்கைக்கு முன்னெடுத்து வந்துவிட வேண்டும். இவர்கள் நினைத்த விஷயத்தை எல்லாம் பொய்யாக்கி விட வேண்டும் என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இத்தனை நாட்களும் நீ வேண்டாம் என்று சொல்லி நின்ற விஷயங்களை எல்லாம் நான் உன் முன்னால் இருந்து உனக்கானதாக கொண்டு வர தயாராக இருக்கிறேன். என் பிள்ளையே, எதற்காக தெரியுமா? உன் வாழ்க்கையில் உன்னுடைய பலகீனத்தை அறிந்து உன்னை வேண்டும் என்றே காயப்படுத்த இவர்கள் நினைத்ததுதான் உண்மை. அதனால்தான் இத்தனை காலமும் உன்னை வேதனைக்குள் இவர்கள் தள்ளிக்கொண்டே இருந்தார்கள். இனியும் உன்னை வேதனைப்படுத்த என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று இவர்கள் முடிவெடுத்து அதையும் செய்து கொண்டிருந்தார்கள். எத்தனையோ துன்பங்களுக்கு பின்னாலும் எத்தனையோ வேதனைகளுக்கு பின்னாலும் நீ பட்ட ஒரு அவமானத்திற்கு பிறகுதான் உனக்கு இந்த சந்தோஷமே கிடைத்தது. அதையும் கெடுத்துவிட இவர்கள் நினைத்ததை ஒரு பொழுதும் உன் தாயானவள் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நிச்சயமாக இந்த பிரித்யங்கரா உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் இருந்து ஒரு நல்ல செய்தியை கொண்டு வரத்தான் போகின்றேன். நாளைய தினம் இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது முதலாவதாக நீ காண்கின்ற தேதியில் இருபத்தி இரண்டு பதினொன்று என்ற எண்கள் உனக்கு தொடர்ச்சியாக வருகின்றதல்லவா?
இந்த எண்களை காணும் பொழுதே நமக்குள் ஏதேனும் ஒரு வித்தியாசம் தெரிகின்றதல்லவா? இந்த எண்களை கண்டு விட்டோமானால் நம்முடைய மனதில் நமக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது என்ற எண்ணம் உருவாகின்றதல்லவா? இந்த எண்ணங்களை கொண்டு என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் அடைந்திட உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய்துவிட நீ தயாராகிவிட வேண்டும். எல்லா மாற்றங்களையும் உன் வாழ்க்கையில் நிறைவேற்றிட நீ முன்னே வந்துவிட வேண்டும். எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் இதிலிருந்து நமக்கு தெய்வம் எதையோ செய்து கொடுக்க நினைக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையின் முன்னேற்றம் உனக்கு உறுதியாகிறது என்பதனை சொல்வதற்காகத்தான் இந்த தேதியில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த துரோகம் அழியப் போகின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் எல்லோர் வாழ்க்கையிலும் அவ்வளவு எளிதாக நடந்து விடுவதில்லை. எல்லோருடைய சூழ்நிலைகளையும் அவ்வளவு எளிதாக இதிலிருந்து மீட்டுவிட முடிவதில்லை. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை நான் மீட்டெடுக்க முடிவெடுத்து விட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க நான் முடிவெடுத்து விட்டேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த பிரித்யங்கரா நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் புரிந்து இது என்னவென்று தெரிந்து நீ அதற்கு ஏற்றது போல உன்னை நிச்சயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது நம்மை சுற்றி, இந்த துரோகம் நம்மை எங்கே கொண்டு சேர்க்கப் போகிறது என்று எண்ணி வருத்தப்பட்ட என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அதி அற்புதமான விஷயங்கள்தான் உனக்கான சந்தோஷம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எங்கும் எதிலும் இந்த வாழ்க்கையை நினைத்து வருத்தப்படாமல் இனி உனக்கான மகிழ்ச்சியை மட்டும் பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க நீ முன்னே வந்து விட்டால் போதும். பிரித்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதுமே நான் உன்னோடு இருந்து உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொண்டு வந்து தந்து கொண்டே இருப்பேன் என்பதனை நீ மறக்காதே. தாயானவளை வணங்குவதனால் என்ன பலன் இருக்கிறது என்று யோசிக்கின்றாய் அல்லவா? அதனால் உனக்கு என்ன பலன் கிடைக்கிறது என்பதனை நான் நிச்சயமாக மிக விரைவாகவே உனக்கு தெரிவித்து காட்டுகிறேன். உன் முன்னால் நான் நடத்தி காட்டும் பொழுது நிச்சயமாக புரிந்து கொள்வாய் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். எதனால் நம் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடந்தது, யாரால் நமக்கு இதுவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். நல்ல மாற்றத்தையும் நல்ல திருப்பத்தையும் உன்னால் நிச்சயமாக கண்ணார காண முடியும். யார் என்ன நினைத்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கான மகிழ்ச்சி உன்னை வந்து சேர்வதை நிச்சயமாக உன்னால் உணர முடியும். இது நாள் வரையிலும் நீ தொலைத்து விட்ட வாழ்க்கையை மீண்டும் பெற்று விடுவாய் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கென நான் கொடுப்பது எல்லாம் எதற்காகவென்று உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எந்த நிலையிலும் இருந்தும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே சந்தோஷத்தை மட்டுமே முழுமையாக கொடுக்க நினைக்கின்ற இந்த பிரித்யங்கரா இனியும் அதனை உனக்கு நிறையாக கொடுப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. யாராலும் இந்த வாழ்க்கை உன்னிடத்திலிருந்து பறிக்கப்பட முடியாதபடி நான் உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். எல்லாவற்றையுமே உனக்கே உனக்கானதாக உன் அம்மா நிச்சயமாக உன் கைகளில் தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நீ பெற வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயத்தை பெற்றுக்கொள்வாய். எதிலும் உனக்கு சந்தேகம் வர வேண்டாம். எந்த விஷயத்தை நினைத்தும் உனக்கு வாழ்க்கையில் வேதனைகள் வர வேண்டாம். நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் உன்னை வந்து சேரும் பொழுது இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை நீ கண்ணார கண்டு கொள்வாய். யாரால் உனக்கு துன்பங்கள் வருகின்றதோ அவர்களை எல்லாம் எண்ணி நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க முன்னேறி வந்து விடுவாய். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரித்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.